ஸ்ரீராமஜெயம். வணக்கம் அன்பர்களே, உங்கள் ஜோதிடர் பி எல் ராஜதுரை, SUN JOTHIDAM. நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு திருமண பதிவாகும். நம்ம சென்னை அம்பத்தூரில் ஸ்ரீ கற்பக விநாயகா கல்யாண மாலை மற்றும் ஜோதிட குழுமம் நடத்தி வருகிறோம். அது மட்டுமல்லாமல் SUN JOTHIDAM என்பது எனது தனிப்பட்ட இது தனிப்பட்ட நிர்வாகமாகும். இப்போ நான் ஸ்ரீ கற்பக விநாயகா கல்யாண மாலை அண்ட் ஜோதிட குழுமம் என்ற அமைப்புடன் இணைந்து வருகின்ற செப்டம்பர் மாதம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நேரடி வரன் பரிவர்த்தனை முகாம் நடக்க இருக்கிறது. இந்த நேரடி வரன் பரிவர்த்தனை முகாம் என்பது மாதம் மாதம் நடத்த திட்டமிட்டு உள்ளோம். இது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சமுதாயம் சமூகம் சார்ந்த வரன் வதுக்களை நேரடியாக தேர்வு செய்யும் விதமாக நம்ம இதை ஏற்பாடு செய்துள்ளோம். முதல் முயற்சியாக இதை எடுத்து கையில் எடுத்து இந்த பணியை செய்ய உள்ளோம். அன்பர்கள் அனைவரும், மக்கள் அனைவரும், பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை தாழ்மையுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு திருமணம் என்பது எட்டா கனியாக ஆகிவிட்டது. ஒரு காலத்தில் பதினெட்டு வயது முதல் இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து வயதுக்குள்ளே வந்து திருமணம் ஆகிவிடும். அரசாங்கம் அனுமதியுடன் அரசாங்கம் ஒரு திருமணம் வயது என்பது பதினெட்டிற்கு வயதிற்கு மேல், அது மட்டுமல்லாமல் இருபத்தைந்து வயதிற்குள் என்று ஒரு நிர்ணயம் செய்துள்ளது. அந்த ஏஜ் அட்டன் பண்ண பிறகு திருமணத்திற்கு ஏற்ற வயது, அதாவது என்னதான் ஏஜ் அட்டன் பண்ணாலும் பெண்மணிகள் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு இருபது வயது மதி மதிக்கத்தக்க ஒரு வயதை தொடும்போது தான் அந்த திருமணத்திற்கு ஏற்ற வயது என்பதை நம்ம அரசாங்கமும் உறுதி செய்து உள்ளது. அதே போல் வந்து நம்ம ஜோதிடமும் அதை தான் சொல்கிறது. அதுதான் காலதேச யுக்தி வரதமானம் என்ற நிலையில் எடுக்கிறோம். இன்றைக்கு இருபது வயது கடந்த பிறகு திருமணம் நடந்து விடுகிறதா என்று கேட்டால் அது இல்லை.
ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கிட்டத்தட்ட தற்போது முப்பது வயது கடந்த பிறகு தான் திருமணம் ஆகிறது. ஒரு காலத்திலே வந்துட்டு இருபது வயதுக்குள்ளே இருபத்தைந்து வயதுக்குள் திருமணம் நடந்தால் அது வந்துட்டு சீக்கிர முகூர்த்தம், வந்து தாமத முகூர்த்தம், தாமத திருமணம் தான் ஏற்படுகிறது. முப்பது வயதை கடந்தாலே தாமத திருமணம் என்று நம்ம ஜோதிட விதிகளிலும் ஜோதிட நூல்களிலும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைய கலாச்சாரமும் இன்றைய பொருளாதார நிலையும் இன்றைய கால சூழ்நிலையும் மாறுபட்டு இருப்பதால் இன்றைக்கு அந்த இளைய திருமணம், அந்த குறிப்பிட்ட வயதில் திருமணம் என்பது அனைவருக்கும் சாத்தியமில்லாத ஒரு நிலை ஏற்படுகிறது. இதற்கு காரணம் வந்துட்டு மிக மிக முக்கியமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நிறைய வந்துட்டு பெண்கள் வந்து இன்றைக்கி அதிகமாக படிக்கிறாங்க, அதே போல் ஆண்களும் அதிகமாக படிக்கிறாங்க. பொருளாதாரத்தில் எல்லோரும் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்துட்டு வீடு, மண், மனை, வாகனம் அனைத்து வசதிகளும் கிடைக்க கிடைத்த பிறகுதான் திருமணம் என்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது தற்போதைய வாழ்வாதாரம் என்பது. இதனால் வந்துட்டு அனைவருமே வந்து பொருளை தேடி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற வாக்குக்கு இணங்க இன்று வந்துட்டு பொருளாதாரத்தை தேடி பொருளாதாரத்தை முதலிலே வந்து நிலை நிறுத்தி கொண்டு பின்பு வாழ்க்கை இலே ஈடு வாழ்க்கை அதாவது இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலாம் என்ற ஒரு மனநிலைக்கு வந்துவிட்டார்கள். காலம் என்பது அதாவது காலம் என்பது நில்லாதது, சென்று கொண்டிருக்கும். ஒவ்வொரு கணமும் நம்ம வந்துட்டு திரும்பி சென்றால் வருவது இல்லை. ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு நமக்கும் வயதாகி கொண்டே இருக்கும். இது வந்து இளமை தோற்றம் என்பது, மனிதனுக்கு இளமை தோற்றம் என்பது இருபது வயது முதல் முப்பத்து ஐந்து அல்லது நாற்பது வயது வரை தான். இந்த காலகட்டத்தில் மனிதனுக்கு மனிதர்களுக்கு குறிப்பாக திருமணம் செய்தாக வேண்டும். அப்போது தான் வந்துட்டு இந்த அந்த குறிப்பாக திருமணம் நாற்பது வயது என்பது ஒரு முதிர்ந்த பருவம் தான். முப்பது வயதுக்குள்ளே வந்து ஒருவருக்கு திருமணம் நடந்தானாலும் நடந்த பிறகு தான் அந்த நாற்பது வயதுகளே வந்து பெற வேண்டிய செல்வங்களை அனைத்தையும் பெற முடியும் என்பது தான் வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் காட்டிய நமக்கு வழி. அதெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி வந்து யாரும் பொருட்படுத்துகிறதே இல்லை. இந்த திருமணத்தில் வந்துட்டு தடை தாமதங்களும் செய்கிறாங்க. அதே போல் வந்துட்டு பொருளாதாரத்தை முன்னிறுத்தி தான் இன்றைக்கு திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகின்றன. இது வந்துட்டு திரு சில விஷயங்களில் வந்துட்டு மாறுபட்டு போகிறது.
ஆகையினால் இதில் வந்து நம்ம சிறப்பாக வந்து கையெடுத்திருக்கும் ஜோதிடம் சம்மந்தம், ஜோதிடமும் திருமணம், அதாவது திருமணமும் அது மட்டுமல்லாமல் குடும்ப வாழ்க்கையும் ஜோதிடத்தோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் என்பதால் நம்ம வந்து இந்த திருமணத்தை நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். இந்த மாதா மாதம் ஒவ்வொரு சமூகம் சார்ந்த பிரிவினை ஆண் பெண்களை ஓரிடத்தில் கூட்டி அந்த மேடையிலே அவர்களுடைய பெயர்களை முன்மொழிந்து அவர்களுக்கு பிடித்த வரனை அங்கேயே தேர்வு செய்து கொள்ளலாம் என்ற தேர்வு செய்து கொள்ளலாம். அங்கேயே வந்துட்டு நம்ம திருமண பொருத்தமும் பார்த்து தருகிறோம். இந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கி இருக்கிறோம். அன்பர்களும் நண்பர்களும் பொதுமக்கள் உங்கள் நீங்களும் எங்களுக்கு நல் ஆதரவு தந்தருள வேண்டும். வருகின்ற செப்டம்பர் மாதம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையிலே முதல் முறையாக நம்ம தொடங்கி இருக்கிற சமூக பிரிவு என்பது வன்னிய குலம், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த, அதாவது வன்னியர், கவுண்டர், நாய்க்கர் என்ற பல பெயர்களிலே அழைக்கப்படக்கூடிய வன்னிய சமூகத்திற்கு வன்னிய குலத்தை சார்ந்த வரன் வதுக்களை நேர்முகத் தேர்வாக செய்ய இருக்கிறோம். அந்த நேர்முக தேர்விலே வன்னிய குல சமுதாயத்தை சேர்ந்த ஆண் திருமணமாகாத ஆண் பெண்கள் நேரடியாக கலந்து கொண்டு உங்களுக்கு பிடித்த வரனை தேர்வு செய்து கொள்ளலாம். அன்பர்கள் வரவுக்கு ஏற்ப மண்டபங்கள் மாற்றி அமைக்கப்படும். இதில் வந்துட்டு இந்த திருமண வைபோக, அதாவது நேரடி பரிவர்த்தனை முகாமில், நேரடி வரன் தேர்வு முகாமில் பங்கு கொள்ள முன் முன் முன்பதிவு அவசியம். உங்களுடைய பெயரையும் உங்களுடைய ஃபோட்டோஸ் இதெல்லாம் உங்களுடைய டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டா உங்களுக்கு வந்து ஒரு ஐடி நம்பர் கொடுப்போம். அந்த ஐடி நம்பர் இருந்தால் தான் நீங்கள் வந்துட்டு அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியும். அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று உங்களுக்கு பிடித்த வரனை தேர்வு செய்து கொள்ளலாம். அது அல்லாத பட்சத்திலும் மேலும் உங்களுக்கு அன்று பதியப்படும் ஜாதகங்களுக்கு எங்கள் மூலமாக மீண்டும் வந்துட்டு எங்களால் முடிந்தவரை உங்களுக்கு சீக்கிரமாக வந்து திருமணம் ஆகிறதுக்கு நல்ல வரன்களையும் தேர்வு செய்து தருகிறோம். இதுதான் விஷயம். அன்பர்கள் வந்துட்டு வருகின்ற செப்டம்பர் மாதம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற இருக்கின்ற வன்னிய குல சமுதாயம் வன்னிய குல சமுதாய பிரிவை சார்ந்த அனைத்து திருமணமாகாத ஆண் பெண்கள் நேரடியாக கலந்து கொள்ளலாம். இதில் வந்துட்டு மணமகன் மணமகளுடன் இரண்டு அன்பர்கள், தாய் தந்தையர் கலந்து கொள்ளலாம். மொத்தம் மூணு பேருக்கு அனுமதி. மதிய உணவு உண்டு, இருவேளை தேநீர் உண்டு. ஜாதக பொருத்தம் இலவசமாக பார்த்து தருகிறோம். மேலும் வந்துட்டு விவரங்கள் அறிய எங்களுடைய நிர்வாக கம்பெனியின் number double nine four one eight one double six double nine double nine four one five six five one double five என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இன்னும் விரிவான விளக்கத்தை கேட்டறிந்து உங்கள் முன்பதிவை உங்களோட உங்களுடைய வரவுக்கான முன்பதிவை அவசியமாக பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னும் குறுகிய காலங்களே உள்ளது என்பதை கருத்தினில் கொண்டு இந்த பதிவை போடுகிறோம். வருகின்ற செப்டம்பர் எட் செப்டம்பர் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அம் சென்னை அம்பத்தூரிலே நடைபெற இருக்கிறது நடைபெற இருக்கிறது. முன்பதிவு பெறும் அன்பர்களுக்கு விழ நிகழ்ச்சி நடைபெறும் இடமும் மற்றும் உங்களுக்கு அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கான ஐடி நம்பரும் கொடுக்கப்படும். அந்த ஐடி நம்பர் காமிச்சாதான் வந்துட்டு உங்களுடைய ஐடி ப்ரூஃப் காமிச்சாதான் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியும் என்பதை தெரியும். வெளி அன்பர்கள் யாரும் பங்கேற்க முடியாது. இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சமூகம் சார்ந்த பிரிவினை நம்ம நேர்முகமாக தேர்வு செய்திருக்கிறோம். இந்த இந்த அரிய வாய்ப்பினை பெற்றோர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது வந்து சமுதாய ச நோக்கத்துடன் செய்யப்படுகிறோம். இதுக்கு வந்து கட்டணம் வந்துட்டு நாங்கள் ஆயிரம் ரூபாய் நிர்ணயிச்சுக்கிறோம் இருக்கிறோம். மண்டபம் அது மட்டுமல்லாமல் அதில் மே உங்களுடைய வரன் அறிமுகம் செய்வதற்கு பல அன்பர்கள் பணியாற்ற உள்ளார்கள். அதற்கெல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் நாங்கள் வந்துட்டு கட்டணமாக நிர்ணயிச்சிருக்கிறோம். உங்களுக்கு க திருமணம் அதே இடத்துல வந்துட்டு ஆண் உங்களுக்கு மணமகன் பிடித்துள்ளது, மணமகள் பிடித்துள்ளதுன்னா அதுக்கு அதுக்குண்டான சேவை புரியவும் அங்கேயே அன்பர்கள் இருப்பார்கள். மிக எளிமையாக வரன் வதுவை தேர்வு செய்ய இது ஒரு அரிய வாய்ப்பாக கருதி இதை பதிவிடுகிறோம். மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஸ்ரீராமஜெயம்.